நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பொதுவாக இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா, முதியோர் உதவித்தொகை ஓஏபி. இது வரைக்கும் ஓஏபி எழுதியிருப்பாங்க, அவங்கெல்லாம் ஆன்லைனில் போட்டிருப்பாங்க, ஆர்டருக்கு வராமல் இருக்கும். அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்து இந்த மாசத்திலிருந்து மாதம் மாதம் முதியோர் உதவித்தொகையை ஆயிரத்தி இரநூறு ரூபாய்ங்கிற அந்த முதியோர் உதவித்தொகை நம்ம ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் ஏறத்தாழ ஒரு ஏழ்நூறு பேருக்கு இன்னைக்கு கொடுக்குறோம். ரேஷன் கார்டு உங்களுடன் ஸ்டாலின்ல வந்து யார் யார் ரேஷன் கார்டு கேட்டிருந்தீங்களோ அவங்களுக்கு இன்னைக்கு ரேஷன் கார்டு வந்து கொடுக்க போகிறோம். இரநூத்தி ஐம்பது பேர்த்துக்கு மேலே ரேஷன் கார்டு கொடுக்க போகிறோம். அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தில் அவங்களுக்கு தேவையான அந்த உதவியை கொடுக்க போகிறோம். இது எல்லாமே இப்போ ஒரு அரை மணி நேரத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்கும். பொதுவாக நாங்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து முதலமைச்சர் என்னென்ன சொன்னாரோ அத்தனையும் நாங்கள் செஞ்சிருக்கிறோம். ஆட்சிக்கு வந்த உடனே முதல்ல பெண்களுக்கு இலவச பஸ் பயணம், மகளிர் உரிமை தொகை ஆயிரம் விடுபட்டவங்களுக்கு இப்போ கொடுத்துட்டோம். இந்த நாடே போற்றுகின்ற திட்டம் காலை உணவு திட்டம். காமராஜருக்கு பிறகு, எம்ஜிஆருக்கு பிறகு, அண்ணாவுக்கு பிறகு ஏழை எளிய மக்கள் அவர்களுடைய குழந்தைகள் பசியோட போகக்கூடாதுன்னு நம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய மகத்தான திட்டம் காலை உணவு திட்டம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உணவு, ஒரு நாளைக்கு உப்புமா, ஒரு நாளைக்கு கிச்சடி, ஒரு நாளைக்கு சேமியா என்று காலை உணவு திட்டம் சிறப்பாக நடைபெற்று வருது. மகளிர் உரிமை தொகை கிடைக்காதவங்களுக்கும் கொடுத்துட்டோம். இப்ப முதலமைச்சர் தாயுமானவர் திட்டம், ரேஷன் பொருள் வந்து வீடு தேடியே வரும். அறுபத்தஞ்சு வயசு ஆயிட்டா அவங்களுக்கு ரேஷன் பொருள் வீடு தேடியே வரும். மகளிர் சுய உதவிக்குழு கடனை தள்ளுபடி பண்ணி மீண்டும் மகளிர் சுய உதவிக்குழுவுக்கு கடன் கொடுத்தோம். இப்படி எதுலையுமே குறை வைக்காத ஆட்சி. கலைஞர் கனவில்ல திட்டம், கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு மூன்றரை லட்ச ரூபா வீடு கட்டுறதுக்கு கொடுத்துருக்கிறோம். நம்ம மாவட்டத்தில் மட்டும் ஏழாயிரம் பேர்த்துக்கு கொடுத்துருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு திட்டங்கள், காலை உணவு திட்டம், பெண்களுக்கு இலவச பஸ் பயணம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா ஐந்து பவுன் வரைக்கும் நகைக்கடன் தள்ளுபடி செஞ்சோம். ஆட்சிக்கு வந்த நேரத்தில் கொரோனா காலகட்டம், ஒவ்வொரு குடும்பத்தைக்கும் நாலாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தோம் கொரோனா காலகட்டம். இப்ப நம்ம முதலமைச்சர் பொங்கல் பரிசாக ஒவ்வொரு குடும்பத்தைக்கும் மூவாயிரம் ரூபாய் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் பொங்கல் திருநாள் அன்னைக்கு வழங்கி இருக்கிறாங்க. இதோடைய அடுத்த கட்டம் தான் இன்னைக்கு இந்த ஓஏபி பணம் கொடுக்குறோம். இந்த ஓஏபி பொறுத்த வரைக்கும் யார் யார் எழுதியிருந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு ஆணை கொடுக்கப்படுது. அதனால பொறுமையாக இருந்து இந்த ஓஏபி வாங்கணும். இறுதியா ஒன்று சொல்லிக்கிறோம், நீங்க அனைவரும் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவர்கள். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினராக டாக்டர் மதிவேந்தன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இன்னைக்கு இந்த ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி என்பது மின்னக்கல் தொடங்கி, வெண்ணந்தூர் மின்னக்கல் தொடங்கி நாமகிரிப்பேட்டை திம்மநாயக்கம்பட்டி வரை இருக்கக்கூடிய கிராமம். இது அத்தனை ஊர்களுக்கும் தங்கு தடை இல்லாமல் குடிநீரை இன்றைக்கு நாங்கள் வழங்கியிருக்கிறோம்.
முக்கியமா என்ன சொன்னா தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கணும்னு சொன்னாங்க. எல்லா ஊராட்சிக்கும் காவேரி தண்ணி, புது தண்ணி கொடுத்துருக்குறோம். எல்லா ஊர்லயும் ரோடை பறிச்சு கருப்பை போட்டு டேங்கு கட்டி இப்ப சோதனை ஓட்டம் முடிஞ்சிருச்சு. இந்த சோதனை ஓட்டம் முடிஞ்ச பிறகு நாளைக்கு பத்து மணிக்கு நம்முடைய முதலமைச்சர் இதே மாதிரி ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டத்தை திறந்து வைக்கிறார். எல்லா பகுதிக்கும் தண்ணீர். பெண்கள் கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, பருப்பு வேவுற மாதிரி தண்ணி வேணும்னு சொல்லுவாங்க. தண்ணி தான் நமக்கு அடிப்படை தேவை. அந்த பிரச்சனையை இந்த ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் முழுமையாக நிறைவேற்றி கொடுத்த மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலினுக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் நாம் என்றைக்கும் நன்றி கடன் பட்டவர்களாக இந்த மக்கள் இருக்க வேண்டும். இது மிகப்பெரிய திட்டம். தமிழ்நாட்டில் எந்த ஊர்லயுமே கிடையாது. ஒட்டு மொத்தமா எல்லா இடத்துலையும் இன்னைக்கு பைப் போட்டு தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த ராசிபுரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நகராட்சியில பொறுத்த வரைக்கும் நகராட்சியில முனிசிபாலிட்டியில் அந்த அம்மா சொல்லுவாங்க, கவிதா சங்கர், ஏங்க எங்களுக்கு தண்ணி போதும், போதுங்கிற அளவுக்கு தண்ணி வருது, தண்ணியை நிறுத்துங்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு தண்ணி வருதாங்க. மீதி அதே மாதிரி குக்கிராமங்கள் முழுக்க நமக்கு இந்த குடிநீர் வசதியை ஏற்படுத்தி கொடுக்கிறோம். நலத்திட்ட உதவிகளை பொறுத்தவரை நம்முடைய முதலமைச்சர் அனைவருக்கும் ஓஏபி பணம் எழுதிட்டு எல்லாரும் கேட்பாங்க, எழுதிட்டு அந்த ஆயிரத்தி இரநூறுவா பணம் வரலின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. மகளிர் சுய உதவி குழுவுக்கு கடன் கொடுத்தோம். இந்த மகளிர் உரிமை தொகை யார் யாருக்கு விடுபட்டு போயிருக்கோ அவங்களுக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை மீண்டும் கொடுத்தோம். காலை உணவு திட்டம், இளம் குழந்தைகள் பசி இல்லாம இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க. இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் நம்முடைய முதலமைச்சர் பார்த்து பார்த்து செய்கிறார். இந்த வயதானவர்கள் ரேஷன் கடைக்கு போய் ஒரு கையில அரிசி ஒரு கையில சர்க்கரையை தூக்கிட்டு வருவாங்க. அந்த காலம் போயிடுச்சு. அறுபத்தஞ்சு வயசு ஆயிட்டா ரேஷன் பொருள் வீட்டுக்கே வருது. இப்படி ஒவ்வொரு திட்டமாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தேடி தேடி செய்து கொண்டு வருகிறார் என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியானது இப்பொழுது முடியும் தருவாயில் வந்துவிட்டது. நம்முடைய அமைச்சர் அவர்கள் பேசிய பிறகு அனைவருக்கும் அவராகவே இருந்து இந்த ஆணையை வழங்க இருக்கிறார். நீங்கள் ஒவ்வொருத்தராக அதை பெற்றுக்கொண்டு இந்த வாசல் வழியாக சென்று உங்களுக்கு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அதனால் உணவு பாக்கெட்டை வாங்கி கொண்டு அவரவர்களுடைய வாகனத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும். முதல்ல வந்து ஓஏபி, முதல்ல வரிசைப்படி பிஆர்ஓ படிப்பார் ஓஏபி, ஓஏபிக்கு அடுத்தது ரேஷன் கார்டு வாங்குறவங்க, ரேஷன் கார்டு வாங்கினவங்களுக்கு அப்புறம் அமைப்பு சாரா தொழிலாளர் வாரியத்திலிருந்து வந்தவங்களுக்கு, அதுக்கு அடுத்தது தாட்கோலிருந்து வரக்கூடியவங்களுக்கு, அதுக்கு அடுத்தது மகளிர் திட்டத்தில் மகளிர் சுய உதவி குழுவிலிருந்து வரவங்களுக்கு, கடைசியாக கூட்டுறவுத்துறை. இப்படி ஒவ்வொரு துறையாக படிப்பாங்க. அதனால் அந்த துறையை சார்ந்த பயனாளிகள் அமைதியாக வந்து அந்த ஆர்டரை, ஆணையை வாங்கி கொண்டு உணவை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் வந்திருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள், ஆத்மா குழு தலைவர், ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்கள் அனைவரும் இங்கேயே இருந்து கடைசி பயனாளி போகிற வரைக்கும் அனைவரும் உணவு எடுத்துக்கொண்டு இந்த ஆணைகளை பெற்றுக்கொண்டு செல்கிறார்களா என்பதை பார்த்து நீங்கள் கடைசியாக தான் செல்ல வேண்டும் என்று கேட்டு காவல்துறையை இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துறதுக்கு ஒத்துழைப்பு அளித்ததுக்கு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு ஆதிதிராவிட.